மிதுன ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்தில், அது செவ்வாயினுடைய வீட்டில் போய் அமர்ந்திருப்பது கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவ் தான். என்ன, உங்களுடைய கடன் விஷயத்துல, கடன் சார்ந்த விஷயத்தில் உங்க எண்ண ஓட்டங்கள், கடனை அடைக்கலாமா, கடனை வாங்கலாமா, எதிர்ப்பு பகைங்கிறது இருக்கும், வம்பு வழக்கு இதெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும். ஏன்னா சனி பகவானும் பார்க்கிறார். சனிங்கிறது உங்களுக்கு எட்டுக்குரியவன் அல்லவா? ஒரு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த சனி அந்த இடத்துல சூரியனும் பார்க்கிறார். சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் சனி எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை. அங்க புதன் உட்கார்ந்திருக்கார், உங்க ராசி அதிபதி. நீங்க போய் ஆறாம் இடத்துல அமர்ந்து கொண்டு ஒரு வலி அப்படிங்கிறது, ஒரு தடை, ஒரு பிரச்சனை அப்படிங்கிற தன்மை இருக்கிறது. ஆனாலும் குருவின் பார்வையால் அது நிவர்த்தி ஆகிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ என்ன, முதலில் ஒரு பாவத்துவம், முதலில் ஒரு மாதிரியான தடை அப்படிங்கிறது, தான் நினைக்கிறது நடக்கல அப்படிங்கிற சின்ன சின்ன வருத்தங்கள் வந்து விட்டு அதுக்கப்புறம் அது நல்லபடியாக மாறக்கூடிய தன்மை. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த புதன் ராசி, அதாவது இந்த புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு, அதாவது மிதுன ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சூரியன் புதன் அமர்ந்திருந்தும், எட்டாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதும், பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கு. அப்ப ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன தடைகளை கொடுத்து ஒரு மாதிரியான நெகட்டிவ் தன்மைகளை கொடுப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து அதற்கு அப்புறம் உங்களுக்கு சரியாக கூடிய தன்மையை உருவாக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்ப ஆறாம் அதிபதி வலு குறைவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப என்ன, முதலில் ஒரு பிரச்சனைகள் போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து அதற்கப்புறம் சரியாகும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். டிசிஷன் எடுக்கிறதுலையும் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் யோசித்து செயல்படணும். எடுத்தவுடன் அது முடிவெடுக்கிறத விட்டு விட்டு அதுக்கப்புறம் இதை செய்தால் இது நல்லது கெட்டது என்கின்ற பிரித்து ஆளக்கூடிய தன்மை, அதாவது அனுபவ ரீதியாக அல்லது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் பிளான் ரீதியாக அல்லது குரு பார்க்கறதுனால உங்களுடைய நபர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவை எடுக்கணுங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா முக்கியமான கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், குரு ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்கின்ற ஒரு காரணத்தால், ஆனால் என்ன நெகட்டிவ் போல ஒரு தோற்றத்தை கொடுத்து அது உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்கிரும்.
ஸோ ஆறு எட்டு பனிரெண்டு ஒரு வலிகள், வேதனைகள், துக்கம், துயரம் என்று சொன்னாலும் கூட திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை அது நிச்சயமாக உருவாக்கிறோம். அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் செவ்வாயை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பகவானும் ஆறாம் இடத்தை பார்த்துக்குது. அப்ப என்ன, முதலில் பாபத்துவம், அப்புறம் ஒரு நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். சரி, பொருளாதார விஷயங்கள் சிறப்படையுமானா நிச்சயமாக கொடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டில் அமர்ந்திருக்கார், தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார். அப்ப வளர்ச்சி என்கின்ற அமைப்பு தான் இருக்கிறது. செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கு, பிருகமங்கல யோகத்துடன் இருக்கு. அப்போ திடீர் தனவரவை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் உண்டு. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். மூன்றுக்குரியவன் ஆறுல மறையக்கூடாது. இந்த ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். அப்ப என்ன, கொஞ்சம் ஒரு மாதிரி அது சனியினுடைய பார்வை பெறும்போது கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கும். மேலதிகாரிகளினுடைய தொல்லைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது உங்களை விட பெரியவர்களுடைய ஒரு ஒரு தன்மைங்கிறது இருக்கும். ஏன்னா சனி சூரியன் பார்க்கறதுனால தகப்பன் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் என்ன, கொஞ்சம் கெடுபலன்கள் அப்படின்னு என்ன, கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருக்கும், கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள். இதை எப்போ வரைக்கும் அப்படின்னா பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம், டிசம்பர் பதினைந்துக்கு அப்புறம் சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ இது அத்தனை பிரச்சனைகளும் சரியாகிவிடும். என்ன பிரச்சனையா இருக்கும்? அரசு அரசு சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தொந்தரவுகள், அரசு ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்திலிருந்த பிரச்சனைகள், தகப்பன் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், அதிகார வர்க்கத்தில் இருந்து வந்த சில குறைகள் அத்தனையும் இந்த பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நிவர்த்தி ஆகுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அந்த சுகஸ்தானத்தின் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதுனால ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு, கடன் வாங்குவதற்கு உங்களுக்கு உகந்ததுதான். அப்ப என்ன, சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, செலவு செய்வது சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். என்ன, எதில் செலுத்தலாம், எதில் நம்ம போடலாம், ஒரு இடம் வாங்கி போடலாம், ஒரு புதிய வீடு, வண்டி, வாகனத்தை வாங்கி லோன் போடலாம், எப்படியும் கடன் வரப்போகுது. அப்போது இந்த சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எதிர்ப்புகள் இருக்கும், எதிர்ப்பாளர்களுமே ஒரு சமயத்தில் நண்பர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள். முதலில் ஒரு பகை, ஒரு எதிர்ப்பு, பிரச்சனை கொடுத்து விட்டு அதற்கப்புறம் சுமூகமாக மாறக்கூடிய தன்மை இருக்கு. சில வகையில் உடல் சுகத்தில் கூட சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ஆறு எட்டு பனிரெண்டு குரு வயிற்று சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான, ஜீரணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள். சூரியன் ஆறாம் இடத்துல இருந்தனால ஹீட்டு, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட, எலும்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள். புதன் அப்படிங்கிறது நரம்பு, நியூரோ சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள். சுக்கிரன் போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். சுக்கிரன் எட்டுல மறையும் போது என்ன, சுகர் சம்பந்தப்பட்ட அப்படிங்கிற தன்மை இருக்கிறது. அதுல கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பது நல்லது. ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் எட்டுல போய் மறைகிறார். அஞ்சுக்குரியவன் எட்டுல மறைவது நல்லதா அப்படின்னா நல்லது இல்லை. ஆனாலும் அந்த சுக்கிரன் எட்டாம் இடம் என்பது அவருக்கு பிடித்த நண்பர் வீடாக இருக்கு. குருவினுடைய பார்வை இருக்கிறது. அப்போ குழந்தைகளுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொடுக்கும். என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள்? குழந்தைகள் ரொம்ப நாளாக ஒரு வெளியூருக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா? அது இப்போ சக்சஸ் ஆகக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். காதலில் பார்த்தீங்கன்னா முதலில் ஒரு பாவத்து, முதலில் ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் ஒரு சுமூக தீர்வுங்கிறது நிச்சயமாக உண்டு. அதாவது காலையில் சண்டை போட்டுக்குவாங்க, சாயந்தரம் பேசிக்குவாங்க, இணைஞ்சிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான தன்மை இந்த மாதம் இருக்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் வேலை கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா உண்டு. நீங்களே போய் ஆறாம் இடத்துல இருக்கீங்க. ஆறாம் இடம் என்பது வேலை. வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மிதுன ராசினருக்கு அன் அமையும். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உங்க முயற்சியினால, உங்க தன்னம்பிக்கையினால நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில அமையப்பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பனிரெண்டில் போய் அமர்ந்திருந்தாலும், ஏழுக்குரியவன் பனிரெண்டுல போயிருக்கான். அப்போ ஏழுங்கிறது கணவன் மனைவியை குறிக்கக்கூடியது. பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால உணர்வு ரீதியாக கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு இருக்கக்கூடிய தன்மை. ஆனால் கணவன் மனைவி வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூருக்கு செல்லணும் என்று ஆசைப்படுகின்றவர்கள் அது சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஏன்னா ஏழுக்குரியவன் பனிரெண்டுல போய் அமர்ந்து அந்த பனிரெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலும், எட்டாம் இடத்தில் ஒரு சுபகிரகம் இருக்கின்ற காரணத்தாலும் எட்டாம் இடம் புனிதப்படுத்தப்படுகிறது. எட்டாம் இடம் புனிதமாகும் போது, எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் சொன்னாலும் அந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறக்கூடிய தன்மை, சுபமாக மாறக்கூடிய தன்மை, எதிர்ப்பாளிகள் நண்பர்களாக மாறுவதும், வலி வேதனையோடு இருந்தவர்கள் இந்த மாதம் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மையும், கடனால பல பிரச்சனைகள் தொந்தரவு அனுபவிப்பவங்க அந்த கடலிலிருந்து வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. உயரமான இடத்தில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேர்களுக்கும், மலை மீது உயரத்தில் இருக்கக்கூடிய கட்டிடத்தின் ஒரு உயரத்திலிருந்து வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. சுக்கிரன் எட்டுல உட்கார்ந்திருக்கார். அப்ப கட்டிடம், உயரமான கட்டிடங்கள், உயரமான இடத்தில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் சாத்தியமாகக்கூடிய தன்மை, அசிங்கம் அவமானம் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. அதாவது ஆகாத, அதாவது குடிக்க முடியாத பெட்ரோல், டீசல் இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது ஆசிட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், கழிவு சம்பந்தப்பட்ட கழிவு சம்பந்தப்பட்ட பாத்ரூம் ரிலேட்டடான யூஸ் பண்ணக்கூடிய துறையில் இருக்கின்றவர்கள், தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது சொல்லி கூச்சப்படக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய அத்துணை மிதுனராசி என்பவர்களுக்கும் இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய தன்மை என எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் இருக்கிறது. வெளிநாடு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் மிதுனராசி என்பர்கள். அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அந்நிய மதத்தினர் அந்நிய தேசத்தினுடைய இருக்கவங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நடக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே சாத்தியமாகக்கூடிய தன்மையில் இந்த மாதம் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா மிதுனராசி என்பவர்கள் கடந்த இரண்டரை வருடங்களுக்கு முன்பாக பல விதத்தில் மனத்தாலும் எண்ணத்தாலும் தொழிலாலும் சிந்தனையாலும் பாதிக்கப்பட்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த மாதத்திலிருந்து, ஏன்னா இதுவரைக்கும் சனியும் வக்ரனில் இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு இப்போ சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை தரலன்னா கூட இப்போ இந்த வருகின்ற இந்த மூன்று மாதங்களில் ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுத்து விட்டுத்தான் அவர் செல்ல போகிறார். ஏன்னா அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்றாவது மாதம் நடக்க, அதாவது மூன்றாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது அல்லவா? அதன் பிறகு இந்த சனி பத்தாம் இடத்துக்கு போறார். அப்போ இதுவரைக்கும் ஒரு பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் யோகத்தை செய்யக்கூடியவர். அப்போ கடந்த இரண்டரை வருடங்களாக ஒரு நல்ல பாக்கியத்தையும் யோகத்தையும் செய்ய கொடுக்காமல் இருந்த இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வருகின்ற இந்த மூன்று மாதங்களில் நீங்கள் நினைத்தவாறு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறது. அதை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்றேன். பத்தாம் இடத்தில் ஒரு ராகு, பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். அந்த பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றம். அதாவது முதலில் நடப்பதில்லை, நடக்கல நடக்கல, விற்பனை ஆகலை, ஒப்பந்தம் கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவ் உணர்வுகளை கொடுத்து ஒரு நெகட்டிவ் செயல்களை செய்து கொண்டிருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நல்லவை நடக்கக்கூடிய தன்மை என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, மூன்றாம் அதிபதி உங்களுக்கு முயற்சி தரக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு கிரகம் என்று சொன்னால் அது சூரிய பகவான். இப்ப ஆறுல மறைஞ்சிருக்கார். இப்போ ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார் பதினைந்தாம் தேதி. ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். முயற்சி ஸ்தானாதிபதி உங்க ராசியை பார்க்கிறார். அது சூரியன் பார்க்கிறார். சூரியன் ஒளித்தன்மை கொண்ட எல்லாருக்கும் வெளிச்சத்தை தரக்கூடிய ஒளி பொருந்திய அந்த சூரியன் உங்க லக்னத்தை ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு அல்லவா?
அப்போ நீங்கள் யாரு என்று இதுவரைக்கும் அடைத்து கொண்டு ஒரு இருட்டில் இருந்த உங்களுக்கு இப்போ வெளிச்சத்தை நோக்கி வெளிவரக்கூடிய சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தியே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே இந்த கிரகங்கள் ஆறு எட்டில் மறைந்திருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்து சில வகையில் பாக்கியத்தை கொடுத்து ஜாம் ஜாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மற்றவர்கள் வெளியில உங்களுக்கு புகழக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல நிலையை உருவாக்கி தரும். ஒரு நல்ல குட் நியூஸ், எதிர்பாராத குட் நியூஸ் தருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் எட் ஆறாம் இடத்தில் போய் மறைந்திருக்கின்ற ஒரு காரணத்தால ஒவ்வொரு புதன்கிழமை அன்று பெருமாளை சென்று வழிபடும் போது உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் வலுப்பெறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.